ஒரு நிமிஷம் தான் பேச சொல்லியிருக்காங்க டைம் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் பிஆர்ஓ கோவிந்தராஜ் சார் அனைவருக்கும் வணக்கம் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு பெரிய பேச்சாளெல்லாம் தயவு செஞ்சு நீங்களாம் கை தட்டிடுங்க நன்றி நன்றி இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடையும் இயக்குனரும் நடிகரும் தயாரிப்பாளருமான ஏஎல் ராஜா சார் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார் கூலிங் கிளாஸ்லாம் போட்டு கலக்கலா இருக்கார் கை கொடுங்க சார் மிஸ்கின் சார் மாதிரி நீங்களும் பெரிய அளவில் வரணும் வாழ்த்துக்கள் அப்புறம் படத்தில் கதாநாயகனா நடித்தவர் ஸ்ரீஹரி அவரை பார்க்கும்போது வீரன் படத்தில் கார்த்திக் சாரை பார்க்குற மாதிரியே இருக்குது ஏலே அது ஆளை இப்ப நல்லா செக்க செப்பா இருப்பாரு அதே மாதிரி நல்லா நல்லா அவருக்கு என் மனம் மறந்த வாழ்த்துக்கள் மங்களநாதன் குருக்கள் ஐயா இங்க இருக்கீங்களா எப்ப எதுக்கு வெளியே நின்று இருக்கா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் இவர் வந்து மந்தளம் தான் உதவாரம் பார்த்தேன் இதுல வேஷ்டியை மடிச்சு கட்டிட்டு மாணிக் பாஷா மாதிரி அப்படி இருக்கிறீங்க வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஏன்னா ஐயா தான் எல்லா சினிமா பூஜையிலையும் மந்திரத்தை போட்டு வாழ்த்துக்களோட ஆரம்பிக்கிறாரு உங்களை நீங்கள் வந்து எல்லாரையும் வாழ்த்துறீங்க உங்களை வாழ்த்துறதுக்காக எல்லாருமே வந்திருக்காங்க நன்றி நன்றி அப்புறம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் இந்த படம் இந்த படம்னு சொல்கிறேன் இல்லையா இப்போ உங்களுக்கே டவுட்டாக இருக்கும் இது எந்த படமாக இருக்கும் அப்படின்னு ஏன்னா உங்களுக்கே ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு போட்டி ஒன்று வைக்கிறான் அந்த போட்டியில யார் ஜெயிக்கிறீங்களோ அது என்னன்றத படம் சொல்றேன் இந்த படத்தோட பேரு இந்த படத்தோட பேரு யாரும் வேணும்னே பண்ணிட்டு இருக்கிறாங்க கூட்டிக்க வந்த ஆளுங்க கை தட்ட கொஞ்சமா தட்டுங்க பண்ணிட்டாங்க போல இந்த படம் இது என்ன படம் அப்படின்றத வந்து நீங்க கமெண்ட்ல யாரு கரெக்டா சொல்றீங்களோ அவங்களுக்கு பரிசு உண்டு அது என்ன பரிசுன்றது சொல்றேன் இப்போ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் மு க ஸ்டாலின் அவர்கள் அவருக்கும் இந்த படத்தோட பேருக்கும் சம்பந்தம் உண்டு சிவகுமார் நடிகர் சிவகுமார் சாரோட பையன் அவரோட பேருக்கும் இந்த படத்துக்கும் சம்பந்தம் உண்டு சுதந்திரம் வாங்கி தந்த தாத்தா அவர்களுக்கும் இந்த படத்தோட பேருக்கும் சம்பந்தம் உண்டு யார் கரெக்டா சொல்றீங்களோ அவர்களுக்கு இப்ப ஒரு எக்ஸாம்பிள் பாத்துட்டீங்கனாக்க இந்த படத்தோட பேர் கரெக்டா சொன்னீங்கனாக்க கோயம்புத்தூர்ல நம்ம ஆர் வி உதயகுமார் சார் உங்களுக்கு ஃப்ரீயா டிக்கெட் எடுத்து தருவாரு அதே மாதிரி இப்ப சிவகங்கை நாட்டரசம் கோட்ட அந்த பக்கம் பாத்தீங்கன்னா யாரு கரெக்டா சொல்றீங்களோ அவங்களுக்கு பேரூர் சாரி டிக்கெட் எடுத்து கொடுத்துருவாரு இதுல எந்த மாற்று கருத்துமே இல்ல இப்ப திருவாரூர் சைட்ல உள்ள ரசிகர்கள் யாரு கரெக்டா சொல்றீங்களோ அவங்களுக்கு எழில் சார் அவர்கள் டிக்கெட் எடுத்து கொடுத்துருவாரு ரொம்ப நன்றி அதே மாதிரி எல்லா ஊர்லயும் சொல்றீங்க சென்னைக்கு இல்லையா அப்படின்னு கேக்கலாம் சென்னையில் கண்டிப்பாக ஒருத்தர் டிக்கெட் எடுத்து தருவாரு அது யாருனா யாரு இல்ல மன்சூர் அலியான் என்ன மன்சூர் அலியான் என்னவர்கள் இந்த படத்தை வந்து யார் கரெக்டான பேர் சொல்றீங்களோ அவங்களுக்கு இங்க சென்னையில உள்ளவங்களுக்கு டிக்கெட் எடுத்து தருவாரு ஏன்னா நீ இவ்வளவு பேசிய நீ என்ன பண்ணுவோம் அப்படின்னு நீங்க கேக்கலாம் நீங்க படம் பார்க்கும்போது உங்க ஊரை சேர்ந்து நான் படம் பார்ப்பேன் என் ஊரை சேர்ந்து இங்க இருக்கிற முன்னூத்தி ஐம்பது பேர் வந்து படம் பார்ப்பாங்க நல்லா கை திட்டாங்க உங்களை ரசிப்பாங்க சரிங்களா அப்ப இந்த நேரத்துல ஒரு ஒரு விஷயத்த சொல்றேன் ஆரி உதயகுமார் சார் அவர்கள் சொன்னாங்க நான் இருக்கிற இடம் கலகலப்பா இருக்கு அப்படின்னு ரொம்ப நன்றி சார் பெரியவங்களா வாழ்த்துறது எனக்கு இன்னமும் அடுத்தடுத்து என்ன எதனா ஒண்ணு பண்ணணும் சாதிக்கணும் அப்படின்றது தோணுது உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு மிக்க நன்றி சார் இவ்வளவு பெரிய மேடையில இவ்வளோ பெரியவங்க இவ்வளோ பிரஸ் மீடியா பீப்பிளுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய வாழ்த்து கிடச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் மிக்க நன்றி இந்த படம் மிகப்பெரிய வெற்றியையும் இதை காட்டி வராதீங்கப்பா நீங்களே போட்டு கொடுத்துருவி இதை இதான் பாட்டம் நன்றி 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 ரெண்டு தனிந்திருக்காரு இந்த படத்துக்கு வணக்கம் நன்றி நன்றி